நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 70 முதல் 75 வயது மேற்பட்ட ஓய்வூதியம் வாங்கும் பென்ஷனர்களுக்கு வங்கி சலுகை பற்றி தெரிந்து கொள்வோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பென்ஷனர்கள் அல்லது அனைத்து பென்ஷனர்களுக்கும் வயதின் அடிப்படையில், அதாவது 70 வயதிற்கு மேல் 75 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பென்ஷனர்கள் அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் என்ன வகையான வங்கிகளில் எந்தெந்த வங்கிகளில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த வங்கி சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான கூடுதல் பணப்பலன்களை பெற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான புதிய திட்டங்கள் ஏதேனும் தொடங்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும், ஓய்வூதியம் உயர்வு, ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும், ஓய்வூதியர்களுக்கு பென்ஷனர்களுக்கு வங்கியில் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் சலுகை பற்றிய அறிவிப்புகளும், அதற்கான புதிய நடைமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை சார்ந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனை சமாளிக்க மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி DA மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலை நிவாரணம் DR அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 2 முறை, அதாவது 6 மாதங்களுக்கு ஒரு முறை என வருடத்திற்கு 2 முறை வந்து இது மாற்றி அமைக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. அகவிலைப்படி, அகவிலை நிவாரணம் DA மற்றும் DR வழங்குவதன் நோக்கம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் செலவு அதிகரிப்பை ஈடு செய்யும். இருப்பினும் கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக ஓய்வூதியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். அந்த சமயத்தில் ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ செலவுகள் உள்ளிட்ட பல்வேறு உடனடி பண தேவைகள் ஏற்பட்டது. இதனை சமாளிக்க அவர்கள் வங்கிகளில் கடன் பெற்று வருகிறார்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வங்கிகள் 60 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்கென புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் பெறும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகையும் தீர்மானிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் 70 வயதிற்குட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சமாக 25,000 ரூபாயும் அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு வரை கடனாக பெறலாம். 70 முதல் 75 வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக 7.5 லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம்.
75 வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாயும் அல்லது பென்ஷன் பணத்தில் 12 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை 5 ஆண்டுகளுக்குள் திரும்பி செலுத்த வேண்டும். 75 வயதை தாண்டியவர்கள் 2 ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்ப செலுத்த வேண்டும். இந்த புதிய திட்டங்கள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.